Mullaitivu கடற்கரையில் மாவீரர் நினைவேந்தலில் குழப்பம். நெடுங்கேணியில் கடும் மழை, வைத்தியசாலை செயற்பாடுகள் ஸ்தம்பிதம். தனியார் வகுப்புகள் மாபியாக்களுடன் அனுர அரசின் டீல், சபையில் முன்வைக்கப்பட்ட பகிரங்க குற்றச்சாட்டு. மாகாண சபைக்கு பதிலாக விரைவில் புதிய முறைமை, இந்தியா செல்லும் டில்வின் சில்வா. லண்டனில் டில்வினுடன் ரகசிய அறையில் கலந்துரையாடிய தமிழ் செயற்பாட்டாளர்கள். மட்டக்களப்பில் மழையினால் போக்குவரத்து பாதிப்பு, 210 பேர் உறவினர் வீடுகளில் தஞ்சம். உள்ளக விளையாட்டரங்கம் அமைப்பதற்கு யாழ் பழைய பூங்காவை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன? சுமந்திரன் கேள்வி. யாழில் நிலவும் சீரற்ற காலநிலை, மாவட்ட அரசாங்க அதிபர் வழங்கியுள்ள அறிவுறுத்தல். மட்டக்களப்பில் மாவீரர் நினைவேந்தலுக்கு இடையூறு விளைவிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. முல்லைத்தீவில் உள்ள கரையோர மாவீரர் நாள் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த மாவீரர் நாள் நினைவேந்தலில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் குறித்த அமைப்பின் உறுப்பினரான ரமேஷ் திலக்சன் வெளியிட்டுள்ள காணொலியில், கடந்த 6 வருடங்களுக்கு மேலாக முல்லைத்தீவு கடற்கரை பகுதியில் மாவீரர்களுக்கு தீபம் ஏற்றி வருகின்றோம். இது மக்கள் சார்பாக பொதுப்படையாக மேற்கொள்ளப்பட்டு வருவதுதான். எனவே அந்த கடற்கரை பகுதியில் ஏற்பாட்டுக் குழு மூலம் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும். குறித்த நிகழ்வுக்காக பொதுமக்களிடம் பொருட்களாகவே பெற்றுக் கொண்டிருந்தோம். இந்த நிலையில் கடந்த வருடம் எங்களுக்கு நிதி உதவி அளிக்க சிலர் முன்வந்தனர். இதற்கிடையில் குறித்த நிதிக்கான கணக்கு வழக்குகளை நிதி அளித்தவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்ற யோசனை முன்வைத்த போது ஏற்பாட்டுக் குழுவினர் மறுத்தனர். ஏற்பாட்டுக் குழுவைச் சேர்ந்த நபர் மாவீரர் தின நிகழ்வை மேற்கொள்ள விட மாட்டேன் என்பதுடன் கடந்த வருடம் தயார்படுத்தப்பட்டிருந்த நிகழ்வில் குழப்பத்தை ஏற்படுத்தினார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நெடுங்கேணியில் கடும் மழை காரணமாக வைத்தியசாலையில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதால் அவசர சிகிச்சை தவிர்ந்த ஏனைய செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. வவுனியா நெடுங்கேணியில் நேற்று மாலை பெய்த கடும் மழை காரணமாக நெடுங்கேணி பிரதேச வைத்தியசாலை வெள்ள நீர் தேங்கியது. வெள்ள பாதிப்பால் குறித்த மருத்துவமனையின் சேவைகள் தற்காலிகமாக மட்டுப்படுத்தப்பட்டதுடன் அவசர சேவைகள் மாத்திரம் செயல்பட்டு வருகிறது. எனவே ஏனைய சுகாதார சேவைகள் தேவையானவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைகளை பயன்படுத்துமாறு கூறப்பட்டுள்ளது. தேர்தல் காலத்தில் டியூசன் மாபியாக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு செலவழித்ததாக குறிப்பிடப்படுகின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பாடசாலை கல்வி முறைமையில் தற்போதைய நிலையில் மாணவர்கள் ஆசிரியர்களை மதிக்காத சூழல் காணப்படுகிறது. பல்கலைக்கழக கட்டமைப்பிலும் இவ்வாறான நிலைமையை காணப்படுகிறது. ஆகவே இதற்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிடின் மாணவ சமுதாயம் தவறான வழிக்கே செல்லும். இந்த நாட்டில் அரிசி மாபியா, மின்சார மாபியா என்று பல மாபியாக்கள் காணப்படுகிறது. ஆண்டுக்கு பல பில்லியன் ரூபாய் வருமானம் பெறும் டியூசன் மாபியா என்ற கைத்தொழில் துறையும் காணப்படுகிறது. ஏழ்மை நிலையில் உள்ள பெற்றோர் மற்றும் மாணவர்களை சுரண்டி பிழைக்கும் மாபியாகவே இந்த டியூசன் மாபியா காணப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இந்த டியூசன் மாபியாவை இல்லாதொழிப்பதாக குறிப்பிட்டது. ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. தேர்தல் காலத்தில் இந்த டியூசன் மாபியாக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு செலவழித்ததாக குறிப்பிடப்படுகிறது. ஆகவே அந்த நன்றிகை கடனுக்காக அரசு அவர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என சந்தேகம் எழுந்துள்ளது. கல்வி மற்றும் உயர்கல்வித்துறையில் பல பிரச்சினைகள் காணப்படுகிறது. புதிய கல்வி மறுசீரமைப்பு நாட்டுக்கு அத்தியாவசியமானது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவின் ஆட்சியின் போது தேசிய கல்வி ஆணைக்குழு கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான கொள்கையை வெளியிட்டது. இந்த அறிக்கையின் பரிந்துரைகளை புதிய கல்வி மறுசீரமைப்பில் உள்ளடக்கி இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்யும் பிறிதொரு முறைமை தொடர்பாக ஆலோசித்து வருகிறது. இந்தியாவுக்கு செல்லவுள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இது தொடர்பில் அங்கு கலந்துரையாடுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மாகாண சபை தேர்தல் ஒரு வருடத்துக்குள் நடாத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி வழங்கப்பட்டிருந்தாலும் இன்னமும் தேர்தல் நடத்தப்படவில்லை. கடந்த வாரம் இலங்கை தமிழரசு கட்சி பிரதிநிதிகளுடன் சந்திப்பு நடத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாகாண சபை தேர்தல் தொடர்பில் உறுதியான வாக்குறுதியை வழங்கவில்லை. இந்த நிலையில் மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்யும் பிறிதொரு முறைமை தொடர்பாக அரசு ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இனிவரும் காலங்களில் மாகாண சபை மற்றும் அதிகார பகிர்வு தொடர்பாக பேசுவதில் அர்த்தமில்லை என்றும் அதை பதிலீடு செய்யக்கூடிய மாற்று வழிகள் தொடர்பாக சிந்திப்பது அவசியம் என அரசு நெருக்கமான கொழும்பிலிருந்த வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தபடி எதிர்வரும் ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படும் புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகளில் மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்யும் முறைமை தொடர்பாக ஆராயப்படலாம் என நம்பப்படுகிறது. லண்டனில் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுடன் ஒரு சந்திப்பை அங்குள்ள முக்கிய தமிழ் சமூக செயற்பாட்டாளர்கள் குழு நடத்தியமையை தென்னிலங்கை ஊடகங்கள் மேற்கோள் காட்டியுள்ளது. லண்டனில் உள்ள ஒரு ரகசியமான ஆனால் கவனமாக ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்ட அறையில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. சமீப காலம் வரை எச்சரிக்கை ஸ்ரீலங்கா அரசியலை எச்சரிக்கையாக நோக்கிய ஒரு சமூகம் இவ்வாறு சந்தித்தமையை குறித்த ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளது. சமூக செயற்பாட்டாளர்களாக கருதப்படும் சார்லஸ் அந்தோனி, ராசசிங்கம் ஜெயதேவன், ராமராஜா சிவலிங்கம் மற்றும் இங்கிலாந்தில் உள்ள தமிழ் சிவில் சமூக குழுக்களின் பல பிரதிநிதிகளுடன் குறித்த கூட்டம் இடம்பெற்றுள்ளது. 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு கொழும்பின் அரசியல் நிலப்பரப்பை வியத்தகு முறையில் மாற்றிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது லண்டனை தளமாக கொண்ட மூத்த தமிழ் தலைமைகளுக்கு தேசிய மக்கள் சக்திக்கும் இடையிலான முதல் கட்டமைக்கப்பட்ட உரையாடலாக இது குறிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜேவிபியின் மக்கள்வாத மார்க்சிய அடையாளம் ஒரு காலத்தில் தமிழ் புலம்பெயர்ந்தோரின் சில பகுதிகளை அந்நியப்படுத்தியது.
எனினும் அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் கட்சி ஒரு தொழில்நுட்ப சீர்திருத்த இயக்கமாக மாறியுள்ளதாக கட்சி சார்ந்த வடக்கு கிழக்கு அரசியல் தலைமைகள் கூறி வருகின்றனர். எனினும் விமர்சகர்களை பழைய நிலைப்பாடுகளை மறுபரிசீலனை செய்ய இது கட்டாயப்படுத்தியுள்ளது. இரு தரப்பிலும் ஊடாடும் ஆக்கபூர்வமான மற்றும் வழக்கத்துக்கு மாறாக வெளிப்படையானது என்று விவரிக்கப்பட்ட லண்டன் கூட்டம் இந்த புதிய அரசியல் திறப்புக்குள் துல்லியமாக நடைபெற்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 மணி நேரம் நீடித்த இந்த கலந்துரையாடலில் இலங்கையிலும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் உள்ள தமிழ் சமூகங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்யும் பல நீண்டகால கவலைகளை பிரதிநிதிகள் குழு எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லண்டனில் தமிழ் சமூக தலைவர்களுடன் ஜேவிபி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கும் இடையிலான சந்திப்பு சமீபத்திய ஆண்டுகளில் மிகவும் ஆக்கப்பூர்வமான புலம்பெயர் கொழும்பு உரையாடல்களில் ஒன்று என குறித்த ஊடகங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உரிமம் இல்லாத இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி தொகையை பொதுமக்களுக்கு விநியோகிக்க வெளியிடுமாறு அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தியிடம் இறக்குமதியாளர் ஒருவர் கோரியமையே தற்போது திரிபுபடுத்தப்பட்டு குரல் பதிவாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருவதாக பிரதி அமைச்சர் சதுர அபேசிங்க தெரிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியுடையதாக கூறப்படும் குரல் பதிவு ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் அதிகளவு பகிரப்படுகிறது. இவ்விடயம் தொடர்பில் அரசாங்க அமைச்சராக சதுரங்க அபேசிங்கவிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். இறக்குமதியாளர் ஒருவர் உரிமம் இல்லாமல் 1,30,000 மெட்ரிக் டன் அரிசியை கொண்டு வந்துள்ளார். அவர் அதை உரிமமில்லாமல் கொண்டு வந்துள்ள காரணத்தினால் அமைச்சரை அழைத்து என்ன செய்வது என கேட்டுள்ளார். பின்னர் சுங்கத்துறை அமைச்சர் இதற்கு எதுவும் செய்ய முடியாது, இதை பறிமுதல் செய்யலாம் என கூறியுள்ளார். இது குறித்த இறக்குமதியாளர் இதனால் தற்போது எனக்கு எந்த பயனும் இல்லை, மக்களுக்கு இதனை விநியோகித்து விடுங்கள் என கூறியுள்ளார். அதை பறிமுதல் செய்த பின்னர் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு வரி செலுத்த வேண்டும் என சுனில் ஹந்துன்னெத்தி கூறியதை அடுத்து இது தொடர்பில் நீண்ட ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலை திரிபுபடுத்தியே இந்த குரல் பதிவு வெளியிடப்பட்டுள்ளது என பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க விளக்கம் அளித்துள்ளார். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களை விடுவிப்பதற்கு உடந்தையாக இருந்ததாக கூறி குறித்த குரல் பதிவு சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் காற்றுடன் பெய்து வரும் அடமழை காரணமாக மட்டக்களப்பு நகரத்தில் பல இடங்களில் மரம் வீழ்ந்து போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டதுடன் பல இடங்கள் வெள்ளத்தினால் வீதிகள் மூழ்கியுள்ளது. அதிகாலை முதல் பெய்த இடைவிடாத பலத்த காற்றுடன் கூடிய மழையினால் மட்டக்களப்பு நகர்ப்பகுதியில் உள்ள பார் வீதியில் பாரிய மரம் ஒன்று சரிந்து விழுந்துள்ளதால் வீதி போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளது. சில பகுதிகளில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபையினால் முறிந்து விழுந்த மரங்கள் வெட்டி அகற்றப்பட்டுள்ளதுடன் மின்சார சபையினால் மின் துண்டிக்கப்பட்ட பகுதிகளில் மின் இணைப்புகள் சீர் செய்யப்பட்டது. மட்டக்களப்பின் நகர் பகுதியான கூழாவடி, திசவீரசிங்க சதுக்கம், இருதயபுரம், கருவம்கேணி, பூம்புகார், பூதூர், திமிலைத்தீவு, சேற்றுக்குடா உட்பட பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதை காண முடிகிறது. இதுபோன்று கல்லடி பகுதியிலும் மரங்கள் முறிந்ததனால் வீதி போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதுடன் பல பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கி காணப்படுவதுடன் பல வீடுகளுள் வெள்ள நீர் புகுந்துள்ளதனால் மக்களது இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மட்டக்களப்பு நகரில் உள்ள இலங்கை திறந்த பல்கலைக்கழகமும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளமை குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் மட்டக்களப்பு நகரில் 93.6 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்துக்கு உள்ளக விளையாட்டரங்கம் அவசியம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சில வருடங்களுக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் இதற்கான திட்டம் முன்மொழியப்பட்டு 3 இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. அவ்வாறு இருக்கையில் தற்போது பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய யாழ்ப்பாணம் பழைய பூங்காவை அழிக்க வேண்டிய தேவை என்ன என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து சுமந்திரன் தனது முகப்புத்தகத்தில் கருத்து தெரிவித்திருந்தார். அண்மையில் யாழ்ப்பாண பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டரங்கம் அமைப்பதற்காக திடீரென்று அடிக்கல் நாட்டுவதும் மிக பழமை வாய்ந்த மரங்கள் தரிக்கப்படுவதும் தெரிய வந்துள்ளது. முன்னர் இங்கே ஆளுநருக்கான வீடு கட்டப்பட்ட போது சூழலியல் நோக்கில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் வேறு அபிவிருத்தி திட்டங்கள் கைவிடப்பட்டதும் அனைவரும் அறிந்த விடயம். தற்போது எவ்விதமான ஆலோசனையோ வெளிப்படைத்தன்மையோ இன்றி இந்த புதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இது சூழலியல் ரீதியில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் யாழ்ப்பாண மக்களுக்கு வழங்கப்பட்ட சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கொடையும் இல்லாமல் செய்கிறது. தற்போது எவ்விதமான ஆலோசனையோ வெளிப்படைத்தன்மையோ இன்றி இந்த புதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இது சூழலியல் ரீதியில் பாரிய பாதிப்பு ஏற்படுத்துவதுடன் யாழ்ப்பாண மக்களுக்கு வழங்கப்பட்ட சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கொடையும் இல்லாமல் போகும் எனவும் யாழ்ப்பாணத்துக்கு உள்ளக விளையாட்டரங்கம் அவசியம் என்பதில் மாற்று கருத்தில்லை. சில வருடங்களுக்கு முன்னர் நான் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட உறுப்பினராக இருந்தபோது நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் இதற்கான திட்டம் முன்மொழியப்பட்டு 3 இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டது. உரிய பொருத்தப்பாடுகள் தொடர்பில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு 3 இடங்கள் முன்மொழியப்பட்ட நிலையில் திடீரென நாம் அனைவரும் பேணி பாதுகாக்க வேண்டிய பழைய பூங்காவை அழிக்க வேண்டிய தேவை என்ன? இதற்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டாமா? அல்ல அபிவிருத்தி திட்டங்களை நாம் எதிர்க்கின்றோம் என்று எவரும் கிளந்தெழ வேண்டாம். மாறாக முன்னர் தெளிவாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் பிரகாரம் முன்மொழியப்பட்ட 3 இடங்களில் ஒன்று கூட பொருத்தமற்றது என காண்பிக்க முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். அனர்த்தத்தின் போது பொதுமக்கள் அவசர உதவிகளை பெற்றுக்கொள்ள மாவட்ட செயலகத்தின் தொலைபேசி இலக்கத்துக்கு 24 மணி நேரமும் தொடர்பு கொள்ள முடியும் என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அறிவிப்பு அனர்த்த அபாய குறைப்பு நடவடிக்கைக்கு முன்னேற்பாடாக பிரதேச செயலக அனர்த்த நிவாரண சேவை உத்தியோகத்தர்களுக்கு நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அனர்த்த அபாய குறைப்பு நடவடிக்கைகளுக்கு உத்தியோகத்தர்களால் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகளை கேட்டறிந்தார். அத்துடன் அனர்த்தம் ஏற்படும் போது உத்தியோகத்தர்கள் தமது கடமையிலிருந்து விலக முடியாது எனவும் அடுத்த ஆண்டு தை மாதம் தொடங்கும் பங்குனி மாதம் வரை கிராம மட்ட ரீதியாக எடுக்க வேண்டிய முன்னாயுத்த நடவடிக்கைகளுக்கான திட்டங்களை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டார். தற்போது உடனடியாக வெள்ள நீர் வழிந்தோடாமைக்கான தடைகளை JCB மூலம் அகற்றுவதற்கான இடங்களை உத்தியோகத்தர்களிடம் கேட்டறிந்து உடனடியாக அனர்த்த முகாமைத்துவ சேவைகள் பணியாளர் நாயகத்துடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு முதற்கட்டமாக 0.75 மில்லியன் ரூபாய் நிதியினை வழங்குமாறு அரசாங்க அதிபரால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. மேலும் பாதுகாப்பு நிலையம் அமைக்கப்பட்டால் அந்நிலையத்துக்கு சுழற்சி முறையில் உத்தியோகத்தர்களை கடமையில் ஈடுபடுத்தும் செயற்பாட்டை பிரதேச செயலாளர்கள் உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் உணவுப் பொதிகள், தரப்பால் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கும் போது பிரதேச செயலாளர்களின் ஒருங்கிணைப்பில் வழங்கப்பட வேண்டும் என அரசாங்க அதிபர் தெரிவித்தார். மேலும் அனர்த்தத்தின் போது பொதுமக்கள் அவசர உதவிகளை பெற்றுக்கொள்ள மாவட்ட செயலக இலக்கமான 021 211 7117 என்னும் இலக்க தொலைபேசிக்கு 24 மணி நேரமும் தொடர்பு கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் மாவீரர் நினைவேந்தலுக்கு இடையூறு விளைவிக்கும் விதமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செயற்பட்டு வருவதாக மாவீர துயிலுமில்ல மாவீர தின ஏற்பாட்டு குழுவினர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். அத்தோடு கட்சியின் முக்கியஸ்தர் சுரேஷ் அடாவடித்தனமாக குறித்த நிர்வாகத்துக்கு அச்சுறுத்தல்களை விடுத்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டு ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
எமது துயிலும் இல்லங்களில் பல வேலைப்பாடுகளை நாங்கள் மக்களால் நியமிக்கப்பட்ட நிர்வாக கட்டமைப்பின் ஊடாக தரவை துயிலும் இல்லம், தாண்டியடி துயிலும் இல்லம், கண்டலடி துயிலும் இல்லங்களில் பல வேலை திட்டங்களை செய்து வருகிறோம். அந்த வகையில் நாங்கள் எல்லா மக்கள ஒத்துழைப்புடன் முன்னாள் போராளிகளின் பெற்றோர்களை இணைத்த ஒரு நிர்வாகங்கள் தான் எல்லா துயிலும் இல்லத்திலையும் இயங்கி வருகிறது. இந்த வகையில் அவர்களை வைத்து வெளிப்படையாக நாங்கள் சகல மக்களின் ஆதரவுடன் இந்த நிகழ்வை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதில் நாங்கள் வேலைப்பாடுகளை செய்து வரும் நிகழ்வின் போது இதை இடையூறு விளைவிக்கும் விதமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது அவர்களுக்கு தலைமை பீடத்துக்கு தெரியுமோ தெரியவில்லை, இவர்கள் இங்கு குழப்பிக் கொண்டிருப்பதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் சுரேஷ் அண்ணா என்பவர் அடாவடித்தனமாக வந்து எங்களுக்கு சில அச்சுறுத்தலையும் விடுகிறார் நிர்வாகத்துக்கு. நாங்கள் சொன்னோம், மக்களால் நியமிக்கப்பட்ட ஒரு நிர்வாக கட்டமைப்பு இருக்கும்போது நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக வந்து உங்களுடைய சப்போர்ட்டை தாருங்கள் என்று நாங்கள் பலமுறை கதைத்தும் அதை அவர் கேட்கவில்லை. அவர் சொல்கிறார், இல்லை நாங்கள் தான் செய்ய வேண்டும், எங்களோட ஆலோசனையின்படி தான் நீங்கள் நடக்க வேண்டும் என்று எங்களை அச்சுறுத்தும் விதத்தில் அவர் நடந்து கொள்கிறார். இது தரவை துயிலும் இல்லத்தில் மாத்திரமல்ல, 3 துயிலும் இல்லத்திலும் இந்த நிகழ்வு நடந்தேறியுள்ளது. இதை உலகெங்கும் வாழும் மக்கள் இதை உணர வேண்டும். இவர்கள் ஏன் இந்த நிர்வாகத்தை குழப்ப வேண்டும்? இவர்களுக்கு பணம் கொடுத்து உதவும் இந்த அமைப்புகள் இவர்கள் இந்த நிர்வாகத்தை நிராகரிப்பதற்குரிய காரணம் என்ன? நாங்கள் வெளிப்படையாக இயங்க வேண்டும். இந்த நிர்வாகத்தில் எந்தவித குளறுபடியும் இல்லாமல் வெளிப்படையாக கணக்கு வழக்கு அவர்கள் உதவி செய்தார் என்பதை வெளிப்படையாக காட்ட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இதை குழப்பும் விதமாக இவர்கள் வந்து இது நேற்று நடந்த சம்பவம் தரவை துயிலும் இல்லத்தில் நாங்கள் ஆரம்பத்தில் சுரேஷ் அண்ணா என்பவரிடம் சொன்னாங்கள், தரவை துயிலும் இல்லத்துக்குன்னா எந்தவித சாமானும் வேண்ட வேண்டாம், நிர்வாகத்தின் ஊடாக மக்களின் ஒத்துழைப்புடன் எல்லா சாமானும் இங்கே ரெடியாக உள்ளது, நீங்கள் வீணாக இந்த காசை வீண் முறையும் செய்ய வேண்டாம் என்பதை ஆணித்தனமாக கூறினாங்க. அதையும் கேளாமல் நேற்று 4 மணிக்கு பிற்பாடு ஒரு 2-3 பேர் ஆக்களோட வந்து ஒரு கட் அவுட்டும் கட்டி கொடியும் கட்டி போட்டு போயிருக்காங்க. இந்த நிதி யாருடையது? மக்களுடைய நிதி, தனிப்பட்ட ஒரு நபருடைய நிதி இல்லை. இது மக்களாக சிறுக சிறுக சேர்த்து கொடுக்குற நிதி. இந்த நிதியை ஏன் இவங்கள் வீண் முறையும் செய்ய வேண்டும்? ஏனென்றால் எங்களிடம் எல்லா சாமானும் உள்ளது. நிர்வாகத்திடம் தரவை நிர்வாகம் கட்டமைப்பிட்ட எல்லா சாமானும் இருக்குது. இதையும் கேளாமல் அவங்க என்ன நோக்கத்துக்காக வேண்டி இதை செயல்படுறாங்க? அரசியல்வாதி என்பவர்கள் மக்களுக்குரிய பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும், மக்களை குழப்பு நபராக இருக்கக்கூடாது. இதை நாங்கள் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமைக்கு இதை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இந்த ஊடக சந்திப்பினூடாக தலைமைக்கு தெரிஞ்சு செய்கிறார்களா தெரியாமல் செய்கிறார்களான்றது எங்களுக்கு தெரியவில்லை. இதை தலைமைக்கு நாங்கள் இந்த ஊடகம் வாயிலாக தெரியப்படுத்துகிறோம். எங்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருங்கள், அரணாக இருங்கள். நாங்கள் மக்களாக, அது மக்களுக்குரிய இடம், அந்த இடத்தில், அந்த புனிதர்களின் இடத்தில் அரசியல் செய்யவோ தனிநபரை விளம்பரப்படுத்தவோ அனுமதிக்க முடியாது. இது மக்கள் மயப்பட்ட ஒரு இடம். அந்த புனிதர்களை கொச்சப்படுத்த வேண்டாம். இதை உங்களிடம் தாழ்மையாக நாங்கள் கேட்டுகிறோம். இனிவரும் காலங்களில் இந்த நிர்வாகங்களை ஒரு ஒழுங்கமைப்புடன் கொண்டு போகிறதுக்காண்டி உங்களை தாழ்மையாக, நீங்கள் அரசியல்வாதிகளாக இருந்தால் உங்களுடைய அரசியல் பலத்தையும் பணபலத்தையும் வச்சு எங்களோட, நாங்கள் சாதாரணமான மனிதர்கள், அதுக்குள்ளே இருக்கிற நிர்வாக கட்டமைப்பில் உள்ளவர்கள் சாதாரணமான அன்றாடம் காட்சிகள், அன்றாடம் உழைத்து பிழைப்பவர்கள். நீங்கள் உங்களோட அரசியல் பலத்தையும் பண பலத்தையும் பயன்படுத்தி எங்களை விரட்டலாம். நாங்கள் உங்களோட முட்டி மோத முடியாது. ஏனென்றால் உங்கள்ட்ட பலம் இருக்குது, எங்கள்கிட்ட அது இல்லை. நாங்கள் எங்களோட வீர மறவர்களை நினைவு கூற வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் அதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதுக்காக வேண்டி ஒவ்வொரு துயிலும் இல்லங்களுக்கும் ஒவ்வொரு கட்டமைப்பு இயங்கி வருகுது. அந்த கட்டமைப்பை சுதந்திரமாக இயங்க விடுங்கள். நீங்கள் இதுக்கு தடையாக இருக்க வேண்டாம் என்பதை இந்த ஊடகம் ஊடாக உங்களிடம் தாழ்மையாகவும் ஆணித்தனமாகவும் கூறுவேன். புலம்பெயர் மக்கள் இதை அவதானமாக நீங்கள் கையாள வேண்டும். எங்களுக்கு இந்த கிடைக்கிற நிதிகள் வந்து நீங்கள் சிறுக சிறுக சேர்ந்து தார நிதியை நாங்கள் மிகவும் அவதானமாக கையாளுகிறோம், வீண் விரயம் செய்யவில்லை. அதே மாதிரி நீங்கள் இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்தும் நபர்களுக்கு நிதிகளை பங்களிப்பு செஞ்சு இந்த குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்பதையும் இந்த ஊடகம் வாயிலாக தெரியப்படுத்துகிறோம். நன்றி.